ஒருத்தரை கூட்டிட்டு வராங்க. அவரு சுபகு தொழுதுட்டு பள்ளியில் எழும்பி கதைக்க தூங்கிட்டார். இவர் சுபகு தொழுது முடிய பள்ளியில் எழும்பி என்ன எல்லாரும் விரிங்க கொஞ்சம் விரிங்க வேண்டார். பிள்ளை நல்ல ஒரு குடு பெரிய இடத்து குடும்பம், நல்ல ஒரு பிள்ளை என்னமோ சொல்ல போகிறான் நாய்க்கு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தா அப்படியே சம்பந்தம் இல்லாமல் அப்படியே போய் அல்லா கிட்ட இருந்து எனக்கிட்ட நிறைய தகவல் வருது. இந்த உலகம் வந்து இன்னொரு முப்பது வருஷத்தோட அழிய போகுது, அதுக்குரிய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் எல்லாரும் தௌபா செய்யுங்க, பாவத்திலேருந்து மீளுங்க, அது இது அப்படின்னு காய்ச்சோன்னா இருக்கிற மௌலை ஆளை பிடிச்சி கொண்டு போய் ஃபேசி மாம் ரூமுக்கு வச்சு போட்டு வாப்பாக்கு தகவல் கொடுத்தா வாப்பா பெரிய ஒரு வசதியான ஒருத்தர். வாப்பா பிடிச்சிக்கிட்டு வந்தோடனே இவன் குறுக்கால காய்ச்சோன்னே அங்கே இருக்கிற மௌலை சாப் சொல்லியிருக்கார், தம்பிக்குள்ளே ஜின் பூந்து டாக்குமெண்ட். இனி ஜின் பூந்தா நம்மகிட்ட இடம் தானே வாரது, கூட்டிக்கு வந்துட்டாங்க ஜின் பூந்தன்னு. அப்போ சிம்டம்ஸை விசாரிச்சுட்டு இவர் ஏதோ பாவிக்காரங்கிறது நல்லா விளங்கி போச்சுன்னாக்கி. அப்போ வாப்பா வெயிட்டிங் ரூமில் படியன் இருக்கிறான், வாப்பா மட்டும் முள்ளுக்கு வந்து தகவல் சொல்கிறார். வாப்பா கிட்ட கேட்டேன், தம்பி இன்னும் பாவிக்கிறாண்டு போட்டார் சத்தம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், ஒரு பீடி கூட குடிச்சிக்க மாட்டான் அவன். நாங்கள் எந்த குடும்பம் மட்டும் தெரியுமா, எங்களோட பேர் தெரியுமா, அந்த ஊரில் என்ற இப்படி கேட்டு பாருங்கன்னா அவரை பேரை சொல்கிறார். அவரை கடோட பேரை சொல்லி இன்னார் என்று கேட்டு பாருங்க. எங்களோட ஊரில் குடும்பத்தில் அந்த பழக்கமே கிடையாது. ஒரு ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் கூட ஒரு சிகரெட் குடிச்சில்லை. அது சரி சரி என்ன நீங்கள் என்ன சொல்ல உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஜின் பிரச்சனை அதுக்கு தான் பார்க்க வந்தோம், இல்லாட்டி நாங்கள் போக மாட்டாங்க. சரி கொண்டாங்க ஜின்னை விரட்டுவோம், கூட்டிக்கு வாங்கண்ட. தம்பி வந்தார், பாப்பா எழும்பி நிற்க, தம்பி கதிரையில் இருங்கன்ற இருந்தா வந்தார், என்ற கையை பிடிச்சார், சலாம் ஒன்று தந்தார். மாஷா அல்லாஹ் உங்களோட பயானெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படி என்றார். நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லணும், என்னை அல்லாஹ் அனுப்பியிருக்கான்டார். மாஷா அல்லாஹ் உங்களை சந்திச்சது எனக்கு பெரிய ஒரு விஷயம், அப்படி இருங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டு கேட்ட கேள்வி என்னண்டா, கடைசியாக எப்போ பாவிச்சேன்னு கேட்டேன். பாவிச்சா பாவிக்கலையான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவான். அது எங்களுக்கு தெரியும் எப்படி ஓட்டி எடுக்கணுமென்று. கடைசியாக எப்போ பாவிச்சேன் என்று கேட்டேன். போன வெள்ளிக்கிழமை என்ன ரைட். அதில் பேரையும் சொன்னார் இன்னது என்று. என்ற நாங்கள் இந்த போதை ஒளி பேசக்குள்ள அதுகளை பேருகளை சொல்லப்பட ஐடியா கொடுத்த மாதிரி பேசுகிறோமே. ரைட், இன்னது என்று சொன்னார். அதை பாவிச்சு மழையில் நனைஞ்சாலோ தலையில் குளித்தாலோ உடனே இதை அடிக்கும்னு எனக்கு தெரியும். அப்போ நான் கேட்டேன், வெள்ளிக்கிழமை பாவிச்சுட்டு நனைஞ்சதா, மழையில் நனைஞ்சதான்னு. நாங்கள் பொத்துவியில் ஒரு ஹோட்டலில் பாவிச்சுட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிச்சேன்டார். சரி, நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சேன்னா சரி. பாப்பா துணி பார்த்தேன், இப்போ என்ன செல்ல போகிறேன்? இறங்கிட்டார் பாப்பா, இறங்கிட்டார். அது பிறகு டாக்டர் ஷராப்தீன் இருக்கிறார் கல்முனையில், அவர்கிட்ட கேஸை அனுப்பி விட்டேன், இதை கொண்டு போங்க அங்கே, இதுக்கு என்ன செய்யணும், மருந்து பாவிக்கணும். நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், இந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, மனநோயாளிகளாக மாறுவாங்க இதை பாவிச்சால். இன்னொரு விஷயம் நடக்கும், என்னென்றால் மொத்தமாக ஆண்மை இல்லாமல் போகும். இந்த பாவனையாளர்களுக்கு என்ன நடக்கும்னா ஆண்மை இல்லாமல் போகும்.
எந்த அளவுக்குன்னு சொன்னால், நான் ஒரு ஊருக்கு பயானுக்கு போயிருக்கிறேன். இந்த போதை ஒழிப்புக்கு தான் பயானுக்கு போயிட்டு இருக்கிறேன். அங்கே ம எஷாவுக்கு போகிற பயான், அசருக்கு போகிற ஒரு ஆள் தூக்கில் தொங்கிட்டார். அந்த ஊரில் எப்படி தூக்கில் தொங்கியிருக்கார் என்றால், அவருடைய ஆண் உறுப்பு அறுத்து வீசிட்டு தூக்கில் தொங்கியிருக்கார். என்ன நடந்திருக்கு? உண்மை குறைபாடு. ஏதோ பொண்டாட்டி கதைச்ச கதையில் அவருக்கு மனசு தவிச்சு தாங்க இயலாம வேதனை தாங்க முடியாம நடந்துச்சு. இது மாதிரி நிறைய பேர். ஒரு சிலர் எனக்கிட்ட வந்து அல்லாவை பயந்து நரகத்தை பயந்து இதை உடனும் நான் பயான் கேட்டேன்னு வரல, ஆண்மை இல்லாம போச்சு, வருஷமா போச்சு, பொண்டாட்டி தவறு செஞ்சிருவோன்னு பயமா கிடக்குது, இப்பதான் உடனும் நினைக்கிறார். அவளுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த போதை வஸ்து பாவனையாளர்களுக்கு பிரச்சனை கிடையாது. யாருக்கு பிரச்சனை? அவங்கள கல்யாணம் பண்ணிச்சிக்கிற மனைவிக்கு தான் பிரச்சனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் நடந்துகிட்டு இருக்குது. என்ன அடையாளம் நடக்குதுன்னு சொன்னா, ஒரு ஆம்பளைக்கு பின்னால் ஐம்பது பொம்பளைகள் ஓடக்கூடிய ஒரு காலம் பெறுமெண்டா. என்ன அர்த்தம்? நம்ம ஒரு காலத்தில் இந்த ஹதிஸை பார்த்துட்டு விளங்கினோம், ஆண்கள் எண்ணிக்கை குறைந்து ஒன்றுக்கு ஐம்பது பொம்பளைகள் இருக்கும் என்று தான் நாம நினைச்சோம். ஆனா இப்ப என்ன விளங்குதுண்டா, ஆம்பளைகள் இருப்பாங்க, ஆனா ஐம்பதுக்கு ஒன்று தான் ஆம்பளையா இருக்கும், மற்றதெல்லாம் தூள்பாவனையில இருக்கும். இன்னைக்கு தூள்பாவனை அதிகமா போச்சு. நிறைய தூள்பாவனையாளர்கள் அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த ஜெனரேஷனை நினைச்சா தலை கடுக்குது. இன்னைக்கு அதிகமானவர்கள் போதை வஸ்து பாவனையாளர்கள். போதை வஸ்து பாவனையாளர்கள் ஆண்மை இல்லாதவர்கள், ஆண்மை இல்லாதவர்கள் ரெண்டும் இருக்கும். ஆளுமையும் இருக்காது, பர்சனாலிட்டி டிசார்டர் ஆகும். அவர்கள்ட்ட ஆளுமை இருக்காது. அவர்களால் ஒரு ஒரு கம்பெனி ஒரு கடையை நடத்த முடியாது. அவனுக்கு கீழே வேலை செய்தவனுக்கு பயருவான், பிள்ளை உருக்குவான், குழந்தை பிள்ளை கை நீட்டுவான், அவருக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஒரு கட்ஸ் இருக்காது, அப்படி சொல்லலாம். கட்ஸ் சொல்றது அதான் பர்சனாலிட்டி. ஒரு நல்ல பர்சனாலிட்டி இருக்காது. அவரால் சில முடிவுகள் எடுக்க முடியாது, அவரால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது. அவர் ஒரு வெறும் கோது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்களே, யூஷகுல் உமமன் ததா அலைக்கும் கமா ததா அல் அக்கலத்து இலா கஸ்அதிஹா. உங்களுக்கு எதிராக பல உம்மத்துக்கள் ஒன்று சேர்ந்து அழைப்பு விடுக்கும் ஒரு காலம் வரும். யூஷகுல் உமமன் ததா அலைக்கும் கமா ததா அல் அக்கலத்து இலா கஸ்அதிஹா. ஒரு சாப்பாட்டு தட்டை வச்சுக்கிட்டு வாங்கப்பா எல்லாரும் ஆளுக்கு ஒரு கையை போட்டு முடிச்சிடுவோம் என்று கூப்பிடுற மாதிரி ஒரு காலம், முஸ்லிம்களை காலி பண்ணுவோம் என்று எல்லாரும் ஒன்று சேருவாங்க. அப்ப யார சொல்லலாம், முஸ்லிம்கள் கொஞ்சம் பேரா இருப்போம், எல்லாரையும் காலி பண்றேன்டா நாங்க என்ன கொஞ்சம் பேரா, எங்களை அவ்வளவு லேசா அழிச்சிடலாமா அப்படின்னு அந்த சஹாபாக்கள் ஒரு லட்சம் பேர் இருக்கும் போதே தைரியமா கேட்டாங்க, எங்களை அசைக்கலாமான்னு. ஆனால் உலகத்திலேயே அதிக சனத்தொகையா இருக்கக்கூடிய இப்போ உள்ள முஸ்லீம்கள் அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் அன்தும் அக்ஸர், இல்லை, அந்த சம்பவம் நடக்கும்போது உலகத்துல நீங்க தான் கூட இருப்பீங்க, முஸ்லிம்கள் தான் அதிகம். இன்னைக்கு முஸ்லிம்கள் தான் அதிகம்.
கிறிஸ்தவர்கள் ரெண்டாவது முஸ்லீம் என்கிறாங்களே, கிறிஸ்தவர்களில் ரெண்டு பிரிவு இருக்கிறார்கள், சிலை வணங்குறவர்கள், வணங்காதவர்கள். அதை பிரிச்சு போட்டு பார்த்தா முஸ்லீம்கள் தான் அதிகம். முஸ்லீம்கள்ட்ட ஷியாவை பிரிச்சாலும் முஸ்லீம்கள் தான் அதிகம். அப்போ முஸ்லீம் பல் அன்தும் அக்ஸர், நீங்கள் தான் அதிகம். ஆனால் வெள்ளத்தில் அடிபட்டு போற நுரைகளை போன்றிருப்பீர்கள். வெறும் கோது. கோதண்டா என்ன? தோது. இந்த தூள் பாவனையாளர்கள் வெறும் கோதுதான், அவங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. இன்னைக்கு இந்த பாவனைகள் அதிகமாயிட்டு இருக்குது. இந்த பாவனைகள் அதிகமானவர்கள் கோதுகள். இவர்கள் ஆண்மையற்றவர்கள். ஆண்மையற்று போனால் விபச்சாரம் அதிகமாகும். ஒரு ஆம்பளைக்கு பின்னால் ஐம்பது பெண்கள் ஓடக்கூடிய விபச்சாரம் நடக்கும், அதிகமாயிட்டு இருக்கு. எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் விபச்சாரம், போன்ல விபச்சாரம் நடக்குது, எங்க பார்த்தாலும் ஒரு தகவல் வந்துகிட்டே இருக்குது. ஆனா அவங்களாம் இவங்களோட வீடியோவாம், அவங்களோட வீடியோவாம், அண்ணா வந்துட்டான், இன்னா ஓடினான், படம் நடிச்சான், வருதா இல்லையா? அதுவும் ரசூலுல்லாஹ் சொன்ன அடையாளம் தானே. வீதி ஓரங்களில் விபச்சாரம் நடக்குமெண்டா என்ன? உள்ளூட்டுக்குள்ள நடந்ததை போன்ல பப்ளிக் பண்ணி போட்டு அவங்க வீட்டுக்கு இருக்காங்க, அதை வீதி ஓரத்துல ரோட்ல பார்த்துக்கிட்டு இருக்கான், நடக்குது. அப்ப இதெல்லாம் அடையாளங்கள். இந்த போதை வஸ்து பாவனையால் ஆண்மையற்ற ஒரு சமுதாயம் உருவாகுது. இந்த முஸ்லிம்களை வேற எந்த வகையிலையும் அசைக்க முடியாம போச்சு. யுத்தங்களால, கிறிஸ்மன் வந்ததால, பள்ளியை உடைச்சதால, எதாலையுமே இந்த முஸ்லீம்களை அசைக்க முடியல. ரொம்ப உறுதியா தான் இருந்தாங்க, ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. வியாபாரத்துல நல்லா இருந்தோம், நம்பிக்கையில நல்லா இருந்தோம், படிப்புல நல்லா இருந்தோம். நம்பிக்கையாளர்கள் முஸ்லிம்கள் அவ்வளவு நம்பிக்கையாளர்களாக இருந்தாங்க. மன்னர்கள் அணைக்கட்டு கட்டி குளம் கட்டி ஆட்சி நடத்தின நாடு நம்முடைய நாடு. எங்கெல்லாம் மன்னர்கள் குடியிருந்தார்களோ அங்கெல்லாம் குளங்கள் கட்டி இருந்தாங்க. அதனாலதான் நதிக்கரை நாகரீகங்கள் வந்தது. தண்ணி இருக்கிற இடத்துலதான் மனுஷன் குடியிருப்பான். அப்ப ஒவ்வொரு மன்னனும் கட்டின குளம் தான் அவனுடைய பலம், அதனுடைய அணைக்கட்டு தான் அவனுடைய தலையெழுத்து. அந்த அணைக்கட்டின் அருகிலே நம்பிக்கையானவர்கள் குடியிருப்பாட்டப்பட வேண்டும். அதனால் எல்லா மன்னர்களும் அவர்களுடைய குளங்களுக்கு அணைக்கட்டுகளுக்கு அருகில் குடியிருப்பாட்டியது முஸ்லிம் சமுதாயத்தை தான். இலங்கையின் வரைபடத்தை எடுத்து பார்த்தால் எல்லா மன்னர்கள் வெட்டின குளத்தின் அணைக்கட்டின் அருகில் இருக்கக்கூடிய கிராமங்கள் முஸ்லிம் கிராமங்கள். முஸ்லிம்கள் நம்பிக்கையானவர்களாக இருந்ததனால் அப்படி பங்கரகம்மன் என்கிற ஊர் வந்த வரலாறு நம்முடைய இலங்கையினுடைய பாட சிலபஸில் இருந்தது. சில துவேசிகளால் அது தூக்கப்பட்டாச்சு. பாட சிலபஸில் இருந்துச்சு பங்கரகம்மன் என்கிற மையங்கனை பிரதேசத்தில் அந்த ஊர் வந்த வரலாறு இலங்கையினுடைய பாடத்திட்டத்தில் இருந்துச்சு. ஒரு முஸ்லிம் பெண் இந்த நாட்டில் உள்ள ஒரு மன்னனை பாதுகாக்க உயிர் தியாகம் செய்த வரலாறு. அவள் என்ன செஞ்சாள்? அவரை காட்டி கொடுக்காமல் உயிர் தியாகம் செய்தாள். அந்த மன்னன் வந்து அவளை வெட்டி வீழ்த்தி ரத்தம் ஓடுகிறது. அந்த ரத்தத்தை அள்ளி உடம்பிலே பூசி மா ரக்கலே என்றான். என்னை காப்பாற்றிய ரத்தம் என்றான். அதனாலதான் மரக்கலையா என்று இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு பேர் வந்தது என்று நான் சொல்லல, இலங்கையினுடைய பாடத்திட்டம் சொல்லிச்சு. அவ்வளவு பெரிய நம்பிக்கையான அந்த முஸ்லிம்கள் இன்றைக்கு வீழ்ந்தது இவர்களை ஏமாற்றியது ஒரே ஒரு விஷயம் தான், அந்த போதை வஸ்து பாவனை மட்டும்தான் இவர்களை ஏமாற்றியது. வேற எதுலையுமே இந்த முஸ்லிம்கள் அசந்து போகல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலிருந்து சருகி போகல, இந்த போதை வஸ்தால் சருகி போனாங்க. இதை மூடி மறைக்க முட்டு கொடுக்க பார்க்கிறோம். அதனால இன்றைக்கு பெரிய ஆபத்துல போயிட்டு இருக்குது. அன்புக்குரியவர்களே, இந்த போதை வஸ்து பாவனையால் இவ்வளவு பெரிய அழிவு நடந்துகிட்டு இருக்குது. பொருளாதாரம் நம்மளை விட்டு எவ்வளவு நகர்ந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா? எவ்வளவுக்கெல்லாம் பொருளாதாரம் போகுதுன்னு தெரியுமா? ஒரு பெரிய ஒரு முதலாளி, ஒரு பெரிய ஒரு வசதியானவர் என்னிடத்துல வந்தார். குறைச்சிருக்கணும், இப்ப நல்லா குறைச்சிருக்கணும், ஆனா மொத்தமா நிக்கணும், உங்களை பத்தி கேள்விப்பட்டேன்னு அவரே நேர வந்தார். கூட்டிக்கிட்டு மச்சினம் பாறான், ரெண்டு பேரோட பேசிட்டு இருக்கிறேன், அதை பற்றி அதுல உள்ள விஷயங்களை விழிப்புணர்வா காய்ச்சிட்டு இருக்கிறேன். குறைச்சிருக்கையில இப்ப எவ்வளவுக்குன்னு கேட்டேன். இப்ப ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாண்டா. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. குறைச்சதே ஐயாயிரம் ரூபாண்டா, அப்ப இதுக்கு முன்ன நீங்க எவ்வளவுக்கெல்லாம் பாவிச்சிருக்கீங்களன்னு கேட்டேன். வல்லாஹி வல்லாஹி அவன் சொன்னான், இருபது முப்பது சில நாளையில ஒரு லட்சத்துக்கும் அடிச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு எவ்வளவு காசு, நம்மளோட காசு எங்க போகுது, இந்த காசு யாருக்கு போயிட்டு இருக்குது, இந்த காசு சிந்திச்சு பாருங்க. அப்ப நம்முடைய சமுதாயத்துல இந்த காசு இருக்குது, சரியா பங்கு வைக்கப்பட்டா நாம் இன்றைக்கு நல்லா இருக்கலாம். சக்காத்தை சரியா கொடுத்தால், ஏழைகளுக்கு சரியான ஹதியாக்களை கொடுத்தா, பாவனையாளர்கள் அதை சரியா பாவிச்சா நல்லா இருக்கலாம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை இன்னைக்கு மட்டும் புரியலை, யாரை கேட்டாலும் கஷ்டம். பொருளாதார விலை எப்படி போச்சு, நாட்டில் பஞ்சம், நாட்டில் பஞ்சம், நாட்டில் பஞ்சம். கிழக்கு மாகாணத்திலேயே ஹோட்டல் கூட இருக்கிற நம்முடைய ஊர்ல இப்ப போய் பாருங்க, நேரம் பத்து மணி, சைக்கிள் வைக்க இமிடம் இல்லை, எல்லாம் பர்கருக்கும் பாபிக்குக்கும். எங்கிருந்து வந்த காசு? இருக்கு காசு ஒரு சாராருக்கு இல்லை, ஒரு சாராருக்கு இருக்கு. இந்த காசு தூள கரைஞ்சுக்கிட்டு இருக்கு, போதைப் பொருளை கரைஞ்சுக்கிட்டு இருக்குது. அது சரியா ஊருக்குள்ள இருந்தா நான் கேட்க, இவன் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு அடிச்சவன் என்றால் ஒரு மாசத்துக்கு எவ்வளவு அடிப்பான், எவ்வளவு அடிச்சிருப்பான்? கூட வந்த மச்சினன் சொன்னான், மெயின் ரோட்ல இருந்த நாலு கோடி ரூபாய் பொறுமதியான கடையை வித்தாச்சு சார், இருக்கிறது வேற ஊடு வளவும் ஒரு ரைஸ் மில்லு தானுங்க. எந்த அளவுக்கு போயிருக்குது, கோடி கோடியா போய். நாம ஒரு மதிரிசா நடத்துறோம், ஒரு நாள் செலவு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சாப்பாட்டு செலவு, அதுக்கு ஆள் தேடுறோம். ஒரு நாள் செலவு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு மதுரசாக்கு, மூணு நேர சாப்பாட்டுக்கு. ஒரு ஒரு வருஷத்துல ஒரு நாள் செலவு எடுங்க சார் என்று ஊர் ஊரா தேடுறோம். அவன் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு தூள் அடிச்சிக்கான். இப்படிப்பட்ட வசதிக்காரர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல ஊர்ல மதுரிசா நடத்துறதுக்கு பஞ்சமா பஞ்சம் நமக்கு. இவங்கெல்லாம் தேர்ந்தால் இந்த தூள் அடிக்கிற காசை மதுரிசா கொடுத்தாலே மதுரிசாவை நடத்தலாம், பள்ளிவாசலை நடத்தலாம், நல்ல சேவைகள் செய்யலாம், ஏழைகளுக்கு எவ்வளவோ கொடுக்கலாம், எவ்வளவு பண்ணலாம் சார். சிந்திச்சு பாருங்க. அப்ப பொருளாதார ரீதியாக அப்படி போகுது. இன்னொன்று குடும்ப மானம். ஒவ்வொரு பாவனையாளர்களும் நினைக்கணும், நான் என்ற பொடி, என்ற உடம்பு, என்ற பணம் என்று நாம நினைக்க கூடாது. நாம் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள். நம்மளை நம்பி பிள்ளைகள் இருக்குது. பிள்ளைகளுக்கு நான் ஒரு நல்ல பாப்பாவா இருக்கணும். எந்த பிள்ளைக்கு விருப்பமா இருக்கும்? பாப்பா தூள்காரனா இருக்க, உம்மா தூள்காரியா இருக்க, உம்மா வியாபாரியா இருக்க, எந்த பிள்ளைக்கு விருப்பமா இருக்கும்? சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நாங்க ஒரு நல்ல தகப்பனா இருக்கணும். நம்முடைய மனைவிக்கு நல்ல ஒரு தகப்பனாக, கணவனாக, நம்முடைய மனை கணவனுக்கு நல்ல ஒரு மனைவியாக நாம இருக்கணும். நம்முடைய மார்க்கத்துக்கு நல்ல ஒரு பிரஜையாக, நம்முடைய ஊருக்கு நல்ல ஒரு மனிதனாக நம்ம இருக்கணும். நம்ம என்ன யாரும் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு போகலான்னு நினைக்க கூடாது. கண்டிப்பா நம்ம சாதிச்சுட்டு சாகணும். நம்ம மௌத்தா போனதுக்கு பிறகு நம்மளுடைய விஷயத்தை மக்கள் பேசுவாங்க. அந்த இடம் தான் நம்முடைய வாழ்க்கையின் ரகசியம். ஒரு ஆளுடைய மரண வீட்டில் பேசுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மையத்து வீட்டில் மரணித்தவரை பற்றி நல்லது வேண்டுமென்றால் பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருங்கள். காரணம், நீங்கள் பேசுவதற்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள். ஒரு வாழு மௌத்தான செய்தி கேள்விப்பட்டா என்னென்ன பேசுறாங்களோ அதுக்கெல்லாம் மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுவாங்க. சனியன் தொலைஞ்சான், இனி பிள்ளைகள் கொஞ்சம் தப்பிடும், இவன் தான் பெரிய வியாபாரி என்று சொன்னா நம்முடைய நிலைமை என்ன கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்மளை பத்தி நல்லது பேசுறதுக்கு ஏதாவது பண்ணிட்டோமா? மாஷா அல்லாஹ், நல்ல மனுஷன். நம்மளோட ஊர்ல சொல்லுவாங்க, புல்லுக்கு நோகாம நடப்பான், பள்ளிக்குள்ள அவரை சந்திக்கலாம், எல்லாருக்கிட்டையும் சிரிச்ச முகம், அந்த மனுஷன் எவ்வளவு தங்கமான மனுஷன், யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போகாதவர், பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா இருக்கிறவர், அவரோடு அவரோ பாடுண்டு இருந்தவர், எந்த பாவனையும் இல்லாதவர் என்று மக்கள் சொல்றதே நமக்கு நடக்கக்கூடாதா? நமக்காக ஒரு சிலருடைய ஜனாசாவுக்கு பிறகு மக்கள் பேசுறதை கேட்டா நான் இந்த ஜனாசாவாக இருக்கக்கூடாதான்னு ஆசைப்படுறோம். அவ்வளவு நல்ல மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒரு சிலருடைய ஜனாசாவுக்கு பிறகு மக்கள் பேசுறதை கேட்டா பயமா இருக்குது. ஒரு ஆள் மௌத்தாகிறார், சொந்த பொண்டாட்டியே சொல்றாளாம், இன்றைக்கு தான் நெக்கி நிம்மதி, இன்றைக்கு தான் நெக்கி நிம்மதி அப்படின்னு. அப்ப எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப வாழ்க்கைய ஒரு அழகான ஒரு நிதர்சனமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்முடைய உழைப்புகள் ஹலாலா இருக்கணும் என்றால் நம்ம இந்த விஷயத்தில இருந்து நம்ம என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ளணும். அப்ப ஒரு நல்ல ஒரு மனிதனாக, ஒரு நல்ல பிரஜையாக இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு போகணும். இது ஒரு பக்கம். நம்மளால அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு நம்ம பார்க்க வேண்டியது. இன்னொரு பக்கம் அடுத்தவர்களுடைய சாபம் நம்மளை சும்மா விடாது. இதை சாதாரணமாக நினைச்சு இதை வித்துக்கிட்டு இருக்கிறோமே. ஒரு சிலர் ஆ விற்க விற்க காசு, அங்கே காணி வீடு காரு என்று நினைச்சுக்கிட்டு விற்கிறீங்க.
எத்தனை பேரை சாபம் இருக்குன்னு தெரியுமா? உனக்கிட்ட வேண்டின ஒரு பிள்ளை துடியா துடிக்கிறத பார்த்துட்டு, அவன் தவியா தவிக்கிறத பார்த்துட்டு, அவன் வீட்டில் நடத்துகிற கொடுமையை பார்த்துட்டு, அவன்ற பொண்டாட்டி அவனால கண்ணீர் சிந்துறது, அவள பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி, அவன் உம்மா, அவன் பாப்பா, அவன் பிள்ளை, இந்த பாவனையோட சம்பந்தப்பட்ட அந்த பகுதியில் உள்ள குடும்பம் எல்லாரும் திட்டுற திட்டு, இதை விற்கிறவனை எப்படி அழிக்கும்? இன்றைக்கு இல்லாட்டி வெண்டைக்காவது நாசம் வந்துதான் ஆகும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநீதி விளைவிக்கப்பட்டவனின் பிரார்த்தனைக்கும் அல்லாவுக்கும் இடையில் திரையில்லை என்றார்கள். இது ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது அடுத்தவருடைய சாபம் நம்மளை சும்மா விடாது. எனவே இந்த பாவனையிலிருந்து நாம விடுபடணும்.